வர வெள்ளிக்கிழமை நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் தொடர்பான வழக்கு வந்து விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஒரு அமர்வு வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. நீதிபதி சந்திரசூட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் நல்லவர், அவர் நேர்மையானவர். அவர் இந்த வழக்கை விசாரிக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு விவசாய சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில வழக்கறிஞர்களே வந்து அண்ணன் சீமானுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் கூட ஒருவேளை சின்னம் மறுக்கப்பட்டா என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆலோசனையில சீமான் இருந்திருக்கிறார். அந்த ஆலோசனையின் முடிவுல ஒரு பெரிய முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவோட கவனத்தையும் திருப்புற விதமா டெல்லியவே ஸ்தம்பிக்க செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியூகத்தை சீமான் வகுத்திருக்கிறார். உச்சநீதிமன்றம் நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னத்தையே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவையோ இல்ல ஒரு அறிவுறுத்தலையோ தேர்தல் ஆணையத்துக்கு சொன்னா அது வந்து ஒரு சாதாரண தீர்ப்பா மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியின் சட்ட போராட்டத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா தான் பார்க்கப்படும். அதே சமயத்துல நீதிபதி அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தா அதுக்கு பின்னாடி நிச்சயமா பல்வேறு வியூகங்கள் இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடையாது அப்படின்னு சின்னதா நம்ம போட்டு தான் பார்த்தோம், அதுக்கே சீமான் இவ்வளோ ரியாக்ட் பண்றாரு. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மக்கள் எல்லாரும் இதை பேசும் பொருளா அவர் மாத்திட்டாரு. ஊடகத்துல இருக்கக்கூடிய பலர் வந்து சீமானுக்கு ஆதரவா குரல் கொடுக்கறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவை இது தப்பு, இது இந்த பழி பிஜேபி மேலதான் போய் விழும், பிஜேபி மேல மேலும் தமிழக மக்களுக்கு வெறுப்பு ஏற்படும், அது நான் சீமானுக்கு சாதகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு பெரிய தப்ப தேர்தல் ஆணையம் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு செஞ்சிருந்தாரு. அதே மாதிரி நியூஸ் செவன் பத்திரிகையாளர் நெல்சனும் வந்து இது வந்து ஒரு தவறான விஷயம், சீமானுக்கு ஏற் கொடுக்கப்பட்ட ஒரு அநீதி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. பத்திரிகையாளர் ஐயநாதனா இருக்கட்டும், பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமியா இருக்கட்டும், பலர் வந்து விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியிட்ட இருந்து பறிக்கப்பட்டது அநீதியான ஒண்ணு அப்படிங்கிறத தான் பதிவு செஞ்சிருந்தாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் மத்தியில இதை பேசும் பொருளா ஆக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எனக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு, ஒரு பைய பேசல, அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் மற்ற அரசியல் கட்சிகள், சக ஒரு அரசியல் கட்சி சேர்ந்த ஒரு தலைவர் நம்மள மாதிரி அவரும் அரசியல் செய்யறவர், அவருக்கு இப்படி ஒரு அநீதியை பண்ணியிருக்கிறாங்க, இது பண்ணக்கூடாது, ஒரு பரிசீலனை செய்யலாம் தேர்தல் ஆணையம், அவருக்கு மீண்டும் சின்னத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை செய்வாங்க அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா, அண்ணன் சீமானுக்கு ஆதரவா வாய் திறக்கல. அப்பதான் கொதிச்செழுந்த சீமான் இதை மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போனோம், நமக்காக யாரும் பேச மாட்டாங்க, நாம தான் பேச வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தாரு. அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்வியை மக்கள் மனசுல விதைங்கன்னாரு. அது மூலமா மக்களுக்கு ஒரு தேடல் ஏற்படும், அந்த தேடலின் பயனா புதிய சின்னத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க, அது நமக்கு வந்து ஒரு பெரிய கவனத்தை கொடுக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தார். இன்னும் சொல்லப்போனா ஒரு தடவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு அப்பயும் கூட உங்க சின்னத்தை கொடுக்கல, அப்ப என்ன செய்யலாம், மற்ற கட்சிக்காரங்களாம் டிவியில விளம்பரம் போட ஆரம்பிச்சிருவாங்க, இப்பயே யூடியூப்லலாம் நிறைய விளம்பரம் வருது, வாக்களிப்பீர் உதயசூரியன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நாம எந்த சின்னத்தை சொல்லி வாக்களிப்பீர்னு கேட்கறது அப்படிங்கும்போது அண்ணன் சீமான் சொன்னது, சின்னம் கிடைக்கிற வரைக்கும் இதுதான்டா விளம்பரம், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்னங்கிற மாதிரியான ஒரு விளம்பர படத்தை தயார் பண்ணுங்க, அதையே நம்ம டிவியில் போடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து எல்லா முன்னெடுப்புகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்த்து பயந்து தான் இந்த உச்சநீதிமன்றம் விவசாய சின்னத்தை சீமானுக்கே கொடுத்துடலாம்ப்பா, மேற்கொண்டு இது பெரிய பிரச்சனையாக தான் வரும், இது அனுதாப அலையா மாறி சீமானின் வெற்றிக்கு இது உதவிடும் போல தெரியுது, அதனால விவசாய சின்னத்தை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க பயப்படுறது எதுக்கு அப்படின்னா, அண்ணன் சீமான் வந்து இன்னும் பிரச்சாரத்துக்கே வரல, அவர் மக்களை நேருக்கு நேராக சந்திச்சு மேடை பிரச்சாரத்தையே ஆரம்பிக்கல. அப்படிப்பட்ட சூழல்லையே இன்னைக்கு சீமானோட சின்னம் என்ன அப்படிங்கிறத இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இது ஒரு பேசும் பொருளாக இருக்கு. நாளைக்கு அவர் மேடை ஏறிட்டார்னா, பிரச்சாரத்தை தொடங்கிட்டார்னா இன்னும் வேகமாக அதை முன்வைப்பாரு. பாரதிய ஜனதா கட்சியின் அடிவருடிகளாக இந்த ஜனநாயக அமைப்பான தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ இருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட போட்டு உடைப்பாரு, ஆதாரத்தோட சொல்வாரு, எடுத்துக்காட்டோட சொல்வாரு. இது மிகப்பெரிய ஒரு வெறுப்பை பிஜேபிக்கு எதிராக திருப்பிடும். அதனால சீமானுக்கு சின்னத்தை கொடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்களுக்கு புத்தி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து சீமானுக்கு சின்னம் கொடுக்கப்படலாம், சின்னம் கிடைக்கல, சின்னம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க, சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நான் ஒரு அருமையான சின்னத்தை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறேன்னு சீமான் சொல்றார். அண்ணன் சீமானோட நெருங்கி இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அற்புதமான சின்னம், அந்த சின்னத்தை மட்டும் நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஒரு நொடியில மக்களை போய் சேர்ந்துரும். அப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை அண்ணன் சீமான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாருங்கிற மாதிரியான செய்திகளை அவங்க சொல்றாங்க. நாற்பது வேட்பாளர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த ஒட்டுமொத்த வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்யக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் வச்சு அந்த புது சின்னத்தை மிக எழுச்சியாக சீமான் மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்த போறாரு. அந்த வேட்பாளர் பொதுக்கூட்டத்துல புது சின்னம் ஒருவேளை கொடுக்கப்பட்டா அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக பல்வேறு நவீன யுக்திகள் கையாளப்பட இருக்கிறதாவும் தகவல் வெளியா இருக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல அப்ப சின்னமும் புது சின்னம் சீமான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரே, அப்புறம் எதுக்கு உச்சநீதிமன்றம் நமக்கு சின்னத்தை மறுத்துட்டா, ஒருவேளை கொடுத்தா சந்தோஷம், நாம அப்படியே வந்துட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தான் நாம நினைக்கிறோம். ஆனா அண்ணன் சீமான் திட்டமிடுறதே வேற. அவ்வளோ எளிமையா நீ என்ன தட்டி விட்டு போயிருவியா? நீ முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான், ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு, நீ ஈஸியாக சின்னத்தை பிடிங்கிட்டு நீ தப்பிச்சிருவியா? உச்சநீதிமன்றத்தில் நீ தரமாட்டேன்னு சொல்லிட்டா விட்டுருவேனா? விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கிறான். அப்ப என்ன செய்ய போறீங்க சீமான்? உச்ச நீதிமன்ற வளாகத்துல ஒரு மாபெரும் முழக்கத்தோடு கூடிய போராட்டத்தை முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. அதே சமயத்துல அப்படி போராடுனா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் கொண்டு போய் விழுந்துடலாம், வேற ஏதாவது சிக்கலை ஏற்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அப்ப சீமான் சொல்றது, ஏற்கனவே டெல்லியில பல பகுதிகளில் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல முறைகேடு நடக்குதுன்னு பல ஓய்வு பெற்ற வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக நாம் தமிழர் தம்பிமார்களும் சேர்ந்து எங்களுக்கும் ஒரு அநீதியை இந்த தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்குது, எங்க சின்னத்தை மாத்திருக்குது அப்படிங்கிறத முன் வைப்போம். அது இந்தியா முழுவதும் பேசும் பொருளாகும், மீடியாவோட கவரேஜ் வந்து கிடைக்கும், இது மூலமா புதிய சின்னம் என்ன அப்படிங்கிறதையும் மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சீமான் இந்த முடிவை எடுக்கிறதுக்கான காரணம் ஒரு முக்கியமான போன் கால் தான் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, வடநாட்டில இருந்து ஒரு சீக்கியர் அண்ணன் சீமானுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. விட்றாத சீமான், அவங்க சின்னத்தை இப்படி திட்டமிட்டு பறிக்கிறாங்க, நீயும் இதை எளிமையா கடந்து போயிடாத, நீ விட்டுறாத, நீ போராடு, சட்ட போராட்டத்தை தாண்டியும் நீ மக்கள் மன்றத்துல முன்வையி, நீ அந்த இடத்துலயே உன்னோட குரலை உயர்த்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சீக்கியர் வந்து அவருக்கு சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுதான் சீமான் இந்த ஒரு முடிவையும் பரிசீலனையில வச்சிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing சார்பாகவும் இதுக்கு ரொம்ப தயாரா இருக்கிறாங்க. வர வெள்ளிக்கிழமை ஒரு டாபிக்கை மையமா வச்சு ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன தலைப்பு அப்படிங்கிறத அந்த நாள் வந்து தெரியப்படுத்துவாங்க. ஆனா ஏதோ ஒரு மிகப்பெரிய சம்பவம் வெள்ளிக்கிழமை நடக்க போகுது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் அந்த டெல்லியவுமே வந்து சீமான் அதிர செய்ய காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஏதோ ஒரு முடிவை எடுக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையம் சீமானுக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்குறது தான் ஒரே தீர்வா இருக்கும்னு சொல்லப்படுது. மேலும் இந்த உச்சநீதிமன்ற வழக்கிற்காக நாம் தமிழர் கட்சியின் ஒரு முக்கியமான தலைமை குழு வந்து வர வெள்ளிக்கிழமை டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய ஹிந்தி நல்லா பேச தெரிஞ்ச நாம் தமிழர் கட்சியினர் தமிழகத்திலிருந்து போகக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தலைமை குழுவுக்கு உதவ இருக்கிறாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது தேர்தல் ஆணையத்தோட அநீதி அப்படிங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் கொண்டு போனா போதாது, இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த தேர்தல் ஆணையத்தின் அராஜகத்தை, பிஜேபியின் கைக்குலியா செயல்படக்கூடிய இந்த தன்மையை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் தற்போதே ஹிந்தியில நாம் தமிழர் கட்சிக்கு இழைக்கப்பட்ட அநீதி குறித்து பேச தொடங்கிட்டாங்க.
कक्षी यहां पर तमिलनाडु में नहीं रहेगा करके बता रहे। इसका मतलब उनको पहले ही पता था ये सिंबल हमारा हाथ से जाने वाला है करके। बीजेपी का सपोर्टिंग पार्टी है क्या, वो हमें पता नहीं चल रहा है। लेकिन ये पार्टी को ये सिंबल देने का मकसद क्या है? आंध्रा में दूसरा सिंबल, कर्नाटक में दूसरा सिंबल, सिलेंडर गैस वगैरह कुछ दिया है।
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேடுகட்ட இந்த ஆட்சியினால ஏகப்பட்ட போராட்டங்கள் இந்தியா முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல சிஏஏ சட்டத்தை எதிர்த்து வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரிய அளவுல போராட்டம் வெடிச்சிருக்கு. டெல்லியில கூட இன்னைக்கு பல இடங்கள்ல போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நடக்கிற பித்தலாட்டத்தையும் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்காததை கண்டிச்சு சீமான் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலே மோடியை நடுங்க செய்திருக்கு. ஒட்டுமொத்தமாவே நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது ஒழிக்கணும், சீமானை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய அண்ணாமலையா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், எல்லாருமே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெற்று மோடி மீண்டும் மூன்றாவது முறையா பிரதமரா வந்த முதல் வேலையா சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் தமிழக அரசியல்ல இருந்தே அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மெகா திட்டத்தோட தான் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடை தான் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படிங்கிற ஒரு தகவலையும் பதிவு செஞ்சிருந்தார். திமுகவுக்கும் பிஜேபிக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள் எல்லாமே வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே சீமானுக்கும் மோடிக்குமான சண்டை தான் மிகப்பெரிய உச்ச கட்டத்துல போய்கிட்டு இருக்குது. விவசாய சின்னத்தை மீட்கவா இல்ல புதிய சின்னத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கவா, எதா இருந்தாலும் சரி சீமானின் உத்தரவுக்காக தம்பிகள் தயாராக இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.